ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். பாசுரம் இருபத்தி ஒன்பது, காமங்கள் மாற்று. இந்த பாசுரத்தில் கோபாலனை கோவிந்தான்னு அழைக்கிறா நம்ம கோதா பிராட்டி. கோவிந்தால கோதா இருக்கா. முதல் எழுத்து கோவிந்தால கோ, கடைசி எழுத்து கோவிந்தால தா, சேருங்கோ கோதா. நடுப்புற பின், கோவிந்தனை கோதா பின் பண்ணிட்டா. பின் பண்ணி அழைச்சு சொல்றா, கோபாலா உனக்கே நாம் ஆட்செய்வோம், நீ கோபாலனாகவே இருக்கணும், குழல் ஊதணும், மாடு மேய்க்கணும், எங்களோட ராசம் ஆடணும், இடையனாகவே இருக்கணும் அப்படின்னா. நன்னா இருக்கே நீங்கள் சொல்கிறது, நான் வைகுண்டம் போயிட்டா வைகுண்டநாதனாக இருப்பேன், ராஜாதிராஜனாக இருப்பேன் அப்படிங்கிறான். இல்லை கிருஷ்ணா, நீ கிருஷ்ணாவதாரம் பண்ணிகிட்டே இருக்கணும். நீ கிருஷ்ணாவதாரம் பண்ணுற போது நாங்கள்லாம் பெண்களா கோபிகைகளாக வரணும். நீ ஏழு ஏழு பிறவி கோபாலனாகவே போற, உனக்கே கோபிகைகளான நாங்கள் கைங்கரியம் பண்ணிகிட்டே இருக்கணும். ராசக்கிரீடையில் கோபிகைகளுடைய பக்தியை பார்த்து கண்ணபிரானே கண்ணீர் விடுறான். சொல்கிறான், உங்களோட பக்திக்கு நான் நூறு கிருஷ்ணாவதாரம் எடுத்தாலும் மாளாது அப்படிங்கிறார். பாரதியாரும் சொல்கிறார், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம் ஆடுவோமே. இவரும் தீவிர கிருஷ்ண பக்தர். கோபாலன் கிட்ட கோதாதேவி சொல்றார், மற்றை நம் காமங்கள் மாற்றுன்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறா. கோபாலா, மற்றைய ஆசைகள் காமங்கள் எல்லாம் குறுக்கிடும், அவைகளை விலக்கி அடியோங்கள் செய்கிற இந்த கைங்கரியம் எங்களுடைய ஆசைக்குன்னு நினைக்காம உன்னுடைய ஆனந்தத்துக்கு நீ சந்தோஷப்படுவாய்ன்னு நாங்கள் பண்ணணும். அப்பேற்பட்ட உயர்ந்த எண்ணத்தை எங்களுக்கு நீ கொடுக்கணும். சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் பிரீத்தியுடன் கைங்கரியம் பண்ணணும். நம் காமம்னு ஏன் சொல்றா? எதிரில் இருக்கிற கோபாலனையும் தங்களோட சேர்த்துக்கிறா. உனக்கு பிடிச்ச விஷயத்தை நாங்கள் பண்ணணும்னு நீயும் நினைக்கணும் அப்படிங்கிறா. உனக்கு ஏற்றவளாக நாங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறா. கோபாலன் கிட்ட பேசுகிற போது நம்ம சர்வ ஜாக்கிரதையாக பேசணும்.
விஷ்ணு தர்மத்தில் ஒரு கதை சொல்லப்படுறது. கோவிந்தசாமிங்கிறவர் பக்தர். இவர் பக்தி பண்ணி இவர் என்ன பண்ணார், மகா தபஸ்வி. ஒரு நாள் கண்ணன் சங்கு சக்கரதாரியா இவர் முன்னாடி பிரத்யட்சமாயிட்டான். கைகளை குமிச்சுண்டு அவனை பார்த்து இவர் சோஸ்திரம் பண்றார். எம்பெருமானே, எனக்கு மனைவி, மக்கள், வீடு, வாசல், எந்த விதமான சொந்த பந்தங்களும் வேண்டாம். எதுலேயும் எனக்கு ஆசையே கிடையாது. எனக்கு வீடு வேண்டாம், கார் வேண்டாம், தோட்டம் வேண்டாம், நிலம் வேண்டாம், பங்களா வேண்டாம், காடு, காரு, மோரு எதுவுமே வேண்டாம். சொர்க்கத்திலையும் எனக்கு ஆசை இல்லை. ஹே சர்வேஸ்வரா, என்ன உன்னோட திருவடியில சேர்த்துக்கோ, உனக்கே கைங்கரியம் பண்ணணும், அதுவே போரும் எனக்குன்னு பிரார்த்தனை பண்ணினார். இவர் பிரார்த்தனை பண்ணி முடித்த உடனே கண்ணன் சொல்கிறான், கோவிந்தசாமி, உனக்கு தீர்க்க ஆயுசை கொடுத்தேன், ஆரோக்கியத்தை கொடுத்தேன், அனுகூலமான பத்தினி, பத்து குழந்தைகளை கொடுத்தேன், நாலு பங்களா கொடுத்தேன், பத்து கார் கொடுத்தேன், சர்வத்தையும் கொடுத்தேன்னு சொல்லி பட்டுன்னு மறைஞ்சு போயிட்டான். மோட்சத்தை கொடுக்கறேன்னு கடைசி வரையிலும் இவன் சொல்லவே இல்லை. எனக்கு இகபர சுகம் வேண்டாம் நானே இவன் ஏன் இப்படி சொல்லிட்டான் கோபாலன் அப்படின்னா பகவான் இதுக்கு பதில் சொல்கிறான். அவன் எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற சோஸ்திரத்தை நெற்று பண்ணி வச்சுண்டு, பைகாட் பண்ணி வச்சுண்டு, பாராயணம் பண்ணிட்டு சொல்லின்னு இருக்கான். ஆனால் மனசுக்குள்ள அத்தனை ஆசை அவனுக்கு இருக்கு. பாவகிராகி ஜனார்த்தனான்னு பேச்சை கவனிக்க மாட்டான், அவளுடைய நெஞ்சத்தான் கவனிப்பான். இவனோட மனசுல அத்தனை ஆசை இருக்கு, எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிட்டு வரட்டும்னு ததாஸ்து அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். இந்த கதையை நம் கோதை எடுத்து காட்டி அந்த கோபாலசுவாமி போல எங்களுக்கும் பற்று இருக்கும், காமம் இல்லைன்னு நினைக்காத கிருஷ்ணா. அப்படி காமம் இருந்தா அதுக்கு யார் ஜவாப்தாரி தெரியுமா? நீதான். இந்த ஆசைக்கு காரணம் நீதான். இந்த ஆசையை நீதான் எங்க ஹிருதயத்துல வச்ச. இந்த காமங்களை உன்னுடைய திருவடிகளை எங்க ஹிருதயத்துல வச்சு எல்லாத்தையும் அழிச்சுடு. உனக்கே நாம் ஆட்சேவோம், மற்ற நம் காமங்கள் மாற்று அப்படின்னு ரொம்ப கெட்டிக்காரத்தனமா அஞ்சு வயசு பெண் கோபாலன் கிட்ட எவ்வளவு அழகா பிரார்த்திக்கிறா பாருங்க. இவள் மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் விஞ்சியவள். பாகவதர்களை முன்னிட்டுண்டு உன் பொற்றாமரை அடியில கைங்கரியம் குடுன்னு பிரார்த்திக்கிறாயோ. கோதை கோபாலனின் பூரண பக்தையாச்சே, நமக்கு பக்தி எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறா இந்த கோதா பிராட்டி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.